Welcome to Bingo Bing.
காணாமல் போன நிலவும் கண்டு பிடித்த நண்பர்களும்.
மலைகளால் சூழப்பட்ட அடர்ந்த காட்டில் ஓர் அமைதியான இரவு நேரத்தில் மரங்கள் வழியாக காற்று கிசுகிசுத்தது. சின்ன வண்டுகள் தங்கள் மென்மையான குரலில் இனிமையாக பாடின. ஆனால் ஏதோ தவறு இருந்தது. டிகோ என்ற புலிக்குட்டி கண்களை திறந்து வானத்தை பார்த்தது. ஒரே இருட்டாக இருந்தது. மிகவும் இருட்டாக இருந்தது. வழக்கமாக காட்டை மென்மையான ஒளியில் வரைந்து வைத்த அந்த வெள்ளை நிலவை இன்று காணுமே என்று தேடியது. ஆம், நிலாவை காணவில்லை. நிலவொளி எங்கே சென்று இருக்க முடியும்? டிகோ யோசித்தது. அது இல்லாமல் மின்மினி பூச்சிகளால் நடமாட முடியாதே. சித்திரமான இருட்டால் சூழப்பட்டுள்ளதே. என்ன செய்யலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம் என்று யோசித்து ஒரு முடிவு செய்தது. ஒரு உயரமான மரத்தை அடையும் வரை இருண்ட காட்டில் மெதுவாக நடந்து சென்றது. அந்த மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்தது புத்திசாலியான ஆந்தை. அதன் பெயர் மீனா. உடனே டிகோ மீனாவை பார்த்து, நீ நில ஒளியை பார்த்தாயா என்று கேட்டது. மீனா, ஆம், நான் பார்த்தேன் என்று தலையசைத்தது. அப்படியா, எங்கு சென்றது என்று கேட்டபோது, ஒரு பலத்த காற்று அதை மூடுபனி மலைகளை நோக்கி எடுத்து செல்வதை நான் கண்டேன் என்று கூறியது. டிகோ அதற்கு நன்றி கூறிவிட்டு தனது வழியில் தொடர்ந்து சென்றது. நடந்து செல்லும் வழியில் ஒரு கொடியிலிருந்து ஊசலாடும் லுலு என்ற விளையாட்டுத்தனமான குரங்கை கண்டது. லுலு, டிகோ அழைத்தது. நிலவொளி போய்விட்டது, அதை மீண்டும் கொண்டு வர வேண்டும், எனக்கு உதவி செய்வாயா என்று கேட்டது. லுலுவின் கண்கள் பிரகாசத்தில் ஜொலித்தன. ஆம், நானும் ஒரு சாகசம் செய்ய போகிறேன் என்று மனதுக்குள் எண்ணிவிட்டு தோ வந்துவிட்டேன் என்று ஓடியது. அவர்கள் ஒன்றாக புறப்பட்டு சென்றார்கள். ஆனால் விரைவில் அவர்கள் ஒரு பெரிய நதியை அடைந்தனர். அந்த நதியை கடக்க வேண்டும். பாலம் உடைந்து விட்டது. தண்ணீரோ வெள்ளி பாம்பை போல வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. லூலு ஒரு கணம் யோசித்தது. பின்னம் சிரித்தது. அந்த பெரிய இலையை பயன்படுத்தி நாம் மிதக்கலாமா என்று கேட்டது. அந்த பெரிய இலையை படகாக பயன்படுத்தி ஆற்றின் மறுகரையை அடைந்தனர். அவர்கள் இறங்கியவுடன் ஒரு பாதை தென்பட்டது. அந்த பாதை அவர்களை ஒரு இருண்ட குகைக்கு அழைத்து சென்றது. அங்கு சென்றதும் உள்ளே நுழைந்து பார்த்தால் ஒளிரும் கண்களை உடைய வௌவால்கள் எட்டி பார்த்தன. டிகோவும் லூலுவும் பயத்தில் உறைந்து போனார்கள். அப்பொழுது பயப்படாதே என்று ஒரு குரல் கேட்டது. அவ்வௌவால்கள் நமக்கு நட்பானவை என்று கூறியது. அவர்களுக்கு பின்னால் இருந்த மினா, அந்த வௌவால்கள் நாங்கள் நிலா வெளிச்சம் கடந்து செல்வதை பார்த்தோம், அது மலையின் உச்சிக்கு சென்றது என்று கூறின. ஏறுதல் மிகவும் செங்குத்தானது. ஒரு அடர்ந்த மூடுபனி அவர்களை சூழ்ந்திருந்தது. அதனால் லூலு அழுதது, எனக்கு எதுவும் தெரியவில்லையே என்று. அப்பொழுது டிகோ சொன்னது, நான் உருமிக் கொண்டே செல்கிறேன். என் உருமல் சத்தத்தை கேட்டு என்னை பின்தொடர்ந்து வா என்று கூறிவிட்டு சென்றது. அவர்கள் சிரமத்துடன் ஏறி சென்று மலையின் உச்சியில் நிலாவை கண்டார்கள். வானத்தில் உயரமாக இல்லை, ஆனால் ஒரு கல்லில் அமர்ந்து சோகமாக இருந்தது. ஒரு பெரிய மேகம் என்னை தடுத்து இங்கே கொண்டு வந்து விட்டது என்று சந்திரன் மெதுவாக கூறியது. என்னால் பிரகாசிக்க முடியவில்லை என்று கூறியதும் ஒரு பலத்த காற்று வீசியது. மேகம் விலகிச் சென்றது. சந்திரன் மீண்டும் ஒளிரத் தொடங்கியது. ஆஹா, சந்திரன் சிரித்தார். நான் மீண்டும் பிரகாசிக்க முடியும். நன்றி நண்பர்களே என்று அந்த நண்பர்களை பார்த்து கூறியது. சந்திரன் ஒளிரத் தொடங்கியதும் மின்மினி பூச்சிகள் வழக்கம் போல சுழன்று நடனமாடின. மரங்களிலிருந்து குளிர்ந்த காற்று மகிழ்ச்சியுடன் வீசியது. அந்த காடே பிரகாசமான ஒளியில் அமைதியாக இருந்தது. அப்பொழுது தன்னுடைய கடமையை முடித்துவிட்டதாக நினைத்து டிகோ சுருண்டு படுத்துக்கொண்டது. உறுதியும் தன்னம்பிக்கையும் நல்ல நட்பும் இருந்தால் எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்பதை இந்த நண்பர்கள் நமக்கு நிரூபித்து விட்டார்கள்.
Thanks for watching Bingo Bing.